இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, கேரட் பீன்ஸ் பொரியல், தேங்காய் போட்டது, ஒரு ஆம்லேட் போட்டும் வச்சுட்டேன். சாதம் குக்கரில் தாங்க வச்சேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா கஞ்சி, இது மாப்பிள்ளை சம்பா ரைஸில் கஞ்சி. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து வெண்டைக்காய் வதக்கல் தான். அதில் மிளகாய் பொடி போட்டிருக்கனால கொஞ்சம் தேங்காயும் போட்டிருக்கேன், காரம் கம்மியாக தெரியணுன்றக்காக. பசங்கள் என்ன சாப்பிட மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட்க்கு டெய்லி இந்த மாதிரி தான் தயிர் கொடுக்குறது வந்து பால் ஊற்றி அதில் தயிர் கொஞ்சம் ஜாஸ்தி, அந்த மழை நேரம்னால தயிர் கொஞ்சம் கூடுதலாகவும் பால் கம்மியாகவும் ஊற்றி வச்சு கொடுத்துருவேன். மதியம் கரெக்டாக உறைஞ்சி வந்துடும். அப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் புளிக்காமல் அப்படின்றதுனால. ஆனால் குழம்போ ரசமோ இன்றைக்கி எதுவும் வைக்கலைங்க. நேத்திக்கு வச்ச புளிச்சாறு அதுதான் லஞ்சுக்கு இன்றைக்கி எல்லாருக்கும் புளிச்சாறை ஊற்றியே கிண்டி கொடுத்தாச்சு. என் பாப்பா புளிச்சாறு கொண்டு போனாங்க. தம்பிக்கு வந்து புளிச்சாறு வேணான்ட்டான். எனக்கு அம்மா தயிர் சாதம் தான் வேணும் அப்படின்னமே சரி அவர் தயிர் பிரியர் ஆகிட்டார். அதனால் இன்றைக்கி அவனுக்கு தயிர் சாதம் வச்சு அது மேலேயே ஆம்லேட்டே வச்சாச்சு. காய் மட்டும் பசங்களுக்கு தனியாக வச்சு கொடுத்துருவேன். என் ஹஸ்பண்டுக்கு தனித்தனி பாக்ஸில் தான் போட்டு கொடுக்குறது. ஒரே பாக்ஸில் வச்சா கொஞ்சம் நான் பிடிக்காது அதுக்காக. ஆனால் பசங்க ஒரே பாக்ஸில் காயும் சேர்த்து வச்சாலும் கொண்டு போயிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இதுதாங்க. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்து திராட்சை. இதை அப்படியே கொத்தோட வாஷ் பண்ணி வச்சிட்றது. கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டு கழுவி எடுத்து அப்படியே வச்சிருவேன். தனியாக எடுத்து கொடுத்தோம்னா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நச நசன்னு அந்த தண்ணி பட்ட மாதிரி ஆயிருங்க. அதனால் ஸ்நாக்ஸ்க்கு இன்றைக்கி அப்படி வச்சு விட்டுட்டேன். ஜூஸ் வேணாம்னாங்களா, அதனால் கிரேப்ஸ் கூடுதலாகவே வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வச்சு கொடுத்தாச்சுங்க.